வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு புழல் ஒன்றிய திமுக சார்பில் வடகரையில் மாபெரும் பொதுக்கூட்டம் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்டம் புழல் ஒன்றிய திமுக சார்பில் வடகரையில் மாபெரும் பொதுக்கூட்டம் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி புழல் ஒன்றிய கழக பொறுப்பாளர் சி. அற்புதராஜ் ஏற்பாட்டில் மிக சிறப்பாக நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ். சுதர்சனம் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திராவிட இயக்க தமிழர் பேரவைத் தலைவர் சுப வீரபாண்டியன், திராவிடர் கழக துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சேமா மதிவதனி ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். இதில் மாவட்ட துணை செயலாளர் டி. ராமகிருஷ்ணன், மிசா மதிவாணன், பகுதி கழக செயலாளர் வழக்கறிஞர் புழல் எம். நாராயணன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் RD Madankumar, Puzhal ஒன்றிய பெருந்தலைவர் தங்கமணி திருமால், துணை பெருந்தலைவர் சாந்தி பாஸ்கர், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ஜெய் மதன் மற்றும் மாவட்ட பகுதி பேரூர் கழக நிர்வாகிகள், ஊராட்சி கிளை கழக செயலாளர்கள் மற்றும் மாவட்ட ஒன்றிய பகுதி பல்வேறு அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கழக முன்னோடிகள் திரளாக கலந்து கொண்டனர்.